அதிமுகவை கைவிட்ட விஜய், பாஜகவிற்கு ஓகே சொன்ன எடப்பாடி, பரபரக்கும் அரசியல் களம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்கான அரசியல் களம் சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. திமுக அதிமுக கூட்டணிகள் மாறுமா? விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் யாருடன் கூட்டணி அமைக்கும் என்பது எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் சரியாக ஓராண்டு மட்டுமே உள்ள நிலையில் தமிழக அரசியல் களம் தற்போது சூடு பறக்க தொடங்கிவிட்டது. எந்த கட்சி எங்கே செல்லும், எந்த கட்சி எவ்வளவு சீட், திமுக கூட்டணி உடையுமா, அதிமுக கூட்டணியில் இணையும் கட்சிகள் எது என எதிர்பார்ப்பு ஏற்பட்டுள்ளது. அந்த வகையில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலை முதலில் பார்க்கலாம். இந்த தேர்தலில் ஆளுங்கட்சியாக இருந்த அதிமுக தலைமையில் பாமக, பாஜக, தமாக உள்ளிட்ட கட்சிகள் இணைந்து தேர்தலை எதிர்கொண்டது. திமுக கூட்டணியில் காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள், முஸ்லீம் லீக், மனிதநேய மக்கள் கட்சி உள்ளிட்ட கட்சிகள் இடம்பெற்றிருந்தது. இதேபோல சீமான் தனி அணியாகவும் கமல்ஹாசன், சரத்குமார், எஸ்டிபி ஆகிய கட்சிகள் ஒரு அணியாகவும் தேர்தல் களத்தில் இறங்கியது. தேமுதிக தனி அணியாக போட்டியிட்டது. இந்த தேர்தலில் திமுக கூட்டணி நூற்றி ஐம்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் அதிமுக எழுபத்தைந்து தொகுதிகளிலும் வெற்றி பெற்றது. இந்த தேர்தலில் தனியாக களம் கண்ட நாம் தமிழர், கமல், சரத்குமார் மற்றும் தேமுதிக ஒரு இடத்தில் கூட வெற்றி பெறவில்லை. இதனையடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலின் போது திமுக கூட்டணி அப்படியே நீடித்த நிலையில் அதிமுக கூட்டணியில் இருந்த பாஜக மற்றும் பாமக தனி அணியாக உருவெடுத்து போட்டியிட்டது. இதிலும் அதிமுக கூட்டணி மற்றும் பாஜக கூட்டணி தோல்வியடைந்த நிலையில் திமுக கூட்டணி தமிழகம் மற்றும் புதுவையை சேர்ந்த நாற்பது இடங்களை கைப்பற்றியது. இந்த நிலையில்தான் தமிழக சட்டமன்ற தேர்தலுக்கு அரசியல் கட்சிகள் தயாராகி வருகிறது. அந்த வகையில் தற்போது அரசியல் களத்தில் புதிதாக கால் பதித்துள்ள விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் திமுகவை கடுமையாக எதிர்க்கும் விஜய் அதிமுகவோடு இணைந்து தேர்தலை எதிர்கொள்வாரா என்ற பேச்சு எழுந்துள்ளது. ஆனால் விஜயின் அரசியல் ஆலோசகர் பிரசாந்த் கிஷோர் தவெக தனித்து தான் சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் என தெரிவித்தார். இதன் காரணமாக அதிமுக தலைமை சாக்கடைந்துள்ளது. தவெகவோடு தேர்தலை இணைந்து எதிர்கொண்டால் வெற்றி பெறலாம் என திட்டமிட்டுள்ள நிலையில் விஜயின் இந்த முடிவால் குழப்பத்தில் உள்ளனர். அதே நேரத்தில் பாஜகவோடு எப்போதும் கூட்டணி இல்லை என அறிவித்திருந்த அதிமுக தற்போது தனது கருத்தை மெதுவாக பின்வாங்கியிருக்கிறது. பாஜகவோடு இணைந்து தேர்தலை எதிர்கொள்ள தயாராகி வருகிறது. இதற்கேற்றாற்போல் தங்களுக்கு ஒரே எதிரி திமுக என எடப்பாடி மற்றும் அண்ணாமலை தெரிவித்துள்ளனர். எனவே வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலின் போது அதிமுக தலைமையில் பாஜக, பாமக, தேமுதிக, தமாக உள்ளிட்ட கட்சிகள் இணைந்து தேர்தலை சந்திக்க வாய்ப்பு இருப்பதாக கூறப்படுகிறது. இதேபோல திமுக கூட்டணியில் ஒரு சில கட்சிகள் தவெக அணிக்கு பல்டி அடிக்குமா என்பதை காலம்தான் பதில் சொல்லும்.